வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு எல்லாரும் நகர வேண்டும். இளைஞர்களா இருந்தாலும் நகரணும். கல்லூரியில் இருக்கிற மட்டும் கிங்கா இருப்பான். எங்க ஊரை பத்தி சொல்லலாமான்னு தெரியல உங்கள்கிட்ட. எங்க ஊர்ல எல்லாம் ரூட் கிங்னு உண்டு. உங்களுக்கு தெரியாது, நீங்களாம் நல்ல ஊர். ரூட் கிங்னா என்னன்னா, அந்த கல்லூரி இருக்கிற பகுதியில போற பஸ்ல ஒரு ரூட் கிங் இருப்பான். அந்த பஸ்ஸுக்கு அவன் தான் தலை. வேற கல்லூரி மாணவர்கள் அந்த பஸ்ல ஏறிட்டா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் உடனே அடிதான். அந்த 3 வருஷம் அவன் தான் ரூட் கிங். ஆனா நான் யோசிச்சு பார்ப்பேன், தம்பி 3 வருஷம் கழிச்சு அந்த பஸ்ல நீ போற போது என்னடா நினைப்ப? அப்ப நீ ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, நீ ரூட் கிங்கும் கிடையாது, ரூட் அதேதான், கல்லூரி அதேதான், நீ ரூட் கிங். அப்ப இன்னொருத்தர் ரூட் கிங்கா இருப்பான். அந்த பஸ்ல போற போது அந்த பையன் என்ன நினைச்சுப்பான்னு நான் நினைப்பேன். இப்படி இளைஞர்களா இருந்தா கூட வாழ்க்கையில ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகணும். பெண்களுக்கு இது இன்னும் மிக அதிகமாக நடக்கும். ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போவது அது ரொம்ப வலியா இருக்கும், சில சமயம் வேதனையா இருக்கும், பயமா இருக்கும். இங்க இருந்த கெத்து அங்க இல்லையேன்னு தோணும். புது இடத்துக்கு நான் பழகுவேனான்னு கொஞ்சம் டென்ஷனா இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு மெடிசன் தான் சொல்லுவேன், அண்ணாச்சியோட இந்த பூவை பற்றிய கவிதையை படியுங்கள், அப்புறம் வாழ்க்கையை பற்றி எந்த பயமும் வரவே வராது. ஒரு கவிதை நமக்கு எதை கொடுக்கும் என்றால் அதைத்தான் கொடுக்கும். தம்பி பேசின போது, இளையராஜா அவர்கள் பேசின போது இன்னொரு கவிதை ஞாபகம் வந்தது. கவிஞரனுடைய பேர் உடனடியாக எனக்கு ஞாபகத்துக்கு வரல, ஆனா ரொம்ப அது மனதிலே நின்றுவிட்ட ஒரு கவிதை. அப்பாவும் பாப்பாவும் மருந்து கடைக்கு போறாங்க. அப்பாவும் பாப்பாவும் மருந்து கடைக்கு போறாங்க. வழக்கமா அப்பா எப்ப போனாலும் பாப்பாவை கூட்டிட்டு தான் மருந்து கடைக்கு போவார். அதனால பாப்பாக்கு தெரியும் அப்பா என்னென்ன மருந்தெல்லாம் வாங்குவாருன்னு பாப்பாக்கு தெரியும். அதனால கடைக்காரர்கிட்ட அப்பா கேட்கறதுக்கு முன்னாடியே பாப்பா சொல்லி, அந்த தாத்தாவுக்கு பிபி மாத்திரை, அம்மாவுக்கு அனீமியா அதுக்கான மாத்திரை, இது ரெண்டுத்தையும் அந்த பாப்பாவே சொல்லுது. கடைக்காரர் எடுத்து கொடுத்த உடனே அப்பாவுக்கு ஞாபகம் வருது, இன்னொன்னு வாங்கணும்னு வீட்டுல சொல்லி விட்டுருக்காங்க. எறும்பு மருந்து கொடுங்கன்னு அப்பா கடைக்காரரை கேட்கிறார். உடனே பாப்பா கேட்டால், நம்ம வீட்டுல இருக்கிற எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா என்று பாப்பா கேட்டாள். எறும்பு மருந்து எதுக்கு வாங்குவீங்க? எதுக்கு? எறும்ப கொல்றதுக்கு. ஆனா பாப்பாவினுடைய உலகம் எவ்வளவு அழகான உலகம் பாருங்க. எல்லாருக்கும் அப்பாவுக்கு பாட்டிக்கு மருந்து வாங்கின மாதிரி தாத்தாக்கு மருந்து வாங்க, எறும்புக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு எங்க அப்பா மருந்து வாங்குகிறார் என்று பாப்பா நினைக்கிறாள். அந்த கவிஞர் சொல்லுகிறார், பேசாமல் இந்த உலகத்தை குழந்தைகளிடமே கொடுத்து விடலாமே என்று அந்த கவிஞர் கவிதையை முடிக்கிறார். நான் கவிதை கேளுங்கள் என்ற தலைப்பை ஏன் கொடுத்தேன் என்றால், கவிதைகள் வாழ்க்கையை அழகாக்குகின்றன.
வாழ்க்கையில ரசிப்பதற்கு எவ்வளவோ இருக்கிறது. இவ்வளவெல்லாம் இருக்குன்னு தெரியாமலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க ஆண்கள் நிறைய பேர் இருக்கீங்க, பெண்களும் நிறைய பேர் இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆண்கள்கிட்ட ஒரு கேள்வி, பெண்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, அது அப்புறம் கேட்கிறேன். ஆண்கள்கிட்ட ஒரு கேள்வி, புதுசா கல்யாணம் ஆனவங்கள்ட்ட இந்த கேள்வி இல்ல, அவங்க எல்லாம் இதுல கிடையாது. இங்க வந்து இளைஞர்கள் யாராவது காதல்ல இருந்தா அவங்களுக்கு இந்த கேள்வி கிடையாது. திருமணமாகி ஒரு 10 வருஷமாவது ஆயிருக்கணும், அவங்கள்ட்ட தான் இந்த கேள்வி. சில டிக்கெட்லாம் 20-30 வருஷம் ஆனதெல்லாம் இங்க இருக்கு, எல்லாருக்கும் சேர்த்து இந்த கேள்வி. திருமணமான புதுசுல மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க, என்னங்க போயிருக்கீங்க தானே? போய்கிட்டே இருக்காங்கன்றாரு தாத்தா. கரெக்ட். அது அது அவர்களுக்கு வாய்த்த மாமனார்களை பொறுத்தது, நான் என்ன சொல்ல முடியும்? மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க. உடனே அவங்க அப்பதான் புதுசா கல்யாணம் ஆன மனைவி தானே, அது வந்து சமையல் கட்டுக்கு அங்கேயும் உடனே மாமியார் கூப்பிட, ஏய் வீட்டுக்காரருக்கு போய் காஃபி கொடு, வீட்டுக்காரருக்கு போய் இந்த இது இந்த அல்வா வாங்கி வச்சிருப்பீங்க, திருநெல்வேலிக்காரங்களா இருந்தா, நாங்களாம் வந்தா தான் வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க, அல்வா கூட்டு போய் கொடு. உடனே அந்த அந்த பொண்ணு வந்து அவ வீடு தானே, அதனால அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வருவா. போயிட்டு போயிட்டு வரும்போது திரும்பி திரும்பி பார்க்க முடியாது, கொஞ்சம் எல்லாரும் கலாட்டா பண்ணுவாங்கல்ல, திரும்பி பார்க்கணும்னு தான் இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டு தலையை இப்படி வச்சுக்கிட்டு பார்க்காம இருப்பாங்க. ஆனா அவ கையில அன்னைக்குன்னு நிறைய வளையல் போட்டிருப்பா, அப்பதானே கல்யாணம் ஆயிருக்க, ஒரு 6 வளையலாவது போட்டிருப்பா கைக்கு. அந்த வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதுகிற சத்தம் உங்கள் காதிலே விழுந்த போது இந்த உலகத்தில் இதை விட இனிமையான கவிதையே கிடையாதுன்னு நினைச்சீங்களா இல்லையா? என்னங்க இவ்வளவு கம்மியா கைதட்டுறீங்க? இப்ப கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சு, இப்போ அந்த அம்மா 6 வளையல் போட்டிருக்கு. அது சமையல் கருப்பு அருப்பு டப்பாவை எடுத்து கடுகு டப்பா வதக்குது, பாலை இறக்கி வைக்குது, அங்கிட்டு இங்கிட்டும் நடக்குது, கண்ணு நங்கு நங்கு சத்தம் கேக்குது, காதுல விழுது, உங்களுக்கு விழுது. உடனே ஒருத்தர் சொல்றாரு, அந்த அம்மா கத்துற கத்தல இந்த சத்தம் எப்படி என் காதுல விழுன்னு. ஆனா அவ்வளவு தெரியாது. அது அந்த உறவின் உன்னதம் என்பது காலத்தால் குறைந்து போவது அல்ல, காலத்தாலே விகசிப்பது, காலத்தாலே இன்னும் பெருகுவது. இது எப்ப தெரியும்னா ரொம்ப முதுமை வந்த பிறகுதான் அது தெரியும். ரொம்ப முதுமை வந்த பிறகுதான். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு வள்ளுவர் எழுதினாரு. இதை விட ஒரு பெரிய கவிதை இந்த உலகத்துல இதுவரை நான் பார்த்தது. எவ்வளவு பெரிய காதல் கவிதை. என்ன பொருள்? அனிச்சம். அனிச்ச மலர் இருக்குல்ல, அனிச்ச மலரை பத்தி என்ன சொல்லுவாங்க? முகந்து பார்த்தாலே வாடிடும், அவ்வளவு மென்மை, சோ சட்டில், டெண்டர். அனிச்சமும் அன்னத்தின் தூவி, அன்னப்பறவையினுடைய சிறகு, அன்னப்பறவை ரொம்ப மென்மையானது, அதனுடைய சிறகு ரொம்ப ரொம்ப மென்மை. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு வள்ளுவர் தாத்தா எழுதியிருக்கார்.
ஒரு காதலி இருந்தாலாம் அவளுடைய பாதம் வந்து அவ்வளவு சாஃப்டா இருக்குமா. இந்த அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் கூட அவளுடைய காலுக்கு முள்ளு குத்தினா மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு கவிதை. கவிதை புரியுதா இல்லையாங்க? அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். நெருஞ்சின்றது முள்ளு. அந்த நெருஞ்சி மரத்துல முள் செடியில அந்த பழம் அதுவும் முள்ளு முள்ளா இருக்கும். அவ காலுக்கு அதுவே கடினமா இருந்ததுன்னா அவ எவ்வளவு மென்மையானவள். இந்த கவிதையை படிக்கிற போது உங்க வயசை பொறுத்து ஒண்ணு ஏத்துப்பீங்க, இல்ல ஏத்துக்க மாட்டீங்க. உங்க எல்லாம் இந்த கல்லூரி வயதுல இளைஞரா இருக்கீங்க, யாராவது ஒரு பொண்ணு காதலிக்கிறா இல்ல காதலிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குன்னா இந்த கவிதை ஆமா இல்ல ரொம்ப அவளுடைய பாதங்கள். அது கல்யாணம் ஒரு 10-15 வருஷம் ஆமா இதனுடைய காலுக்கு இது வேற யாக்கோ அப்படின்னு தோணும். எனக்கு இந்த குறள் வந்து சரியா புரிஞ்சதில்லை. இதெல்லாம் ஓவர் பில்டப்பா இருக்குங்க. இந்த கவிஞர்கள்லாம் ஆனாலும் ரொம்ப எழுதுறாங்க அப்படித்தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த கவிதையினுடைய பொருள் என்னன்னு திடீர்னு எனக்கு ஒரு முறை புரிந்தது. எங்க அம்மா இறந்து போவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் முன்னாடி அவங்க முடியாம இருந்தாங்க. ரொம்பவே முடியாம இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப எந்திரிச்சு நடமாட்டம்லாம் கம்மியாயிருச்சு. எல்லாமே வந்து எனக்கு அலர்ஜியா இருக்கும்பாங்க. ஒரு சாதாரண போர்வையை போத்தினா கூட ஐயோ ரொம்ப அலர்ஜியா இருக்கு, இதை எடுத்துருமா. ஆனா வேற ஒரு போர்வையை போத்தினா அதுவும் எவ்வளவு சாஃப்டா நீங்க எதை போத்தினாலும் ஹார்டா இருக்கு ஹார்டா இருக்குமாங்க. ஐயோ ரொம்ப கடினமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அம்மா பக்கத்துல நான் தான் இருந்தேன். அப்ப அம்மா சொன்னாங்க வழக்கம் போல, ஐயோ காலெல்லாம் ரொம்ப கடுமையா இருக்கு, இந்த பில்லோவை வேணா மாத்துன்னு அம்மா சொன்னாங்க. நான் எனக்கு கொஞ்சம் அம்மா சாஃப்டா தான் அம்மா இருக்கு, இதை விட எப்படிம்மா சாஃப்டா? எங்க அப்பா வந்து உட்காந்தார், நீ போ நான் பாத்துக்கிறேன்ட்டார். நான் அவங்க 2 பேரையும் அந்த ரூம்ல விட்டுட்டு நான் வெளியில வந்துட்டேன். ஆனா முழுக்க வெளியில வரல, அங்கதான் நின்னுட்டு இருந்தேன். எங்க அப்பா வந்து அம்மாவுடைய பக்கத்துல உட்காந்து அம்மாவனுடைய அந்த 2 பாதங்களையும் தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டு, அவர் ஒரு டவல் மாதிரி ஒண்ணு போட்டிருந்தாரு, அதை கொஞ்சம் சுருட்டி அதை அந்த பாதத்துக்கு கீழே எங்க அப்பா வச்சாரு. நான் அதுக்கப்புறம் அங்க நிக்கல, அது அவர்களுக்கான பிரத்யேகமான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் 3 மாசத்துக்குள்ள எங்க அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு அந்த திருக்குறளுக்கு அப்பதான் எனக்கு அர்த்தம் புரிஞ்சுது. இது இளம் காதலர்களுக்கு சொல்லப்பட்டதல்ல, ரொம்ப முதுமையிலே அந்த ரெண்டு உயிர்களும் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு வாழ்கிறது அல்லவா? ஒன்றிலிருந்து ஒன்று விடை பெற்று போய்விடுமோ என்ற தவிப்பின் விளிம்பிலே வாழுகின்ற முதுமை காதலர்களுக்காக எழுதப்பட்டது அந்த குறள் என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது. இப்ப அந்த குறளை யோசிச்சு பாருங்க. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். எங்க அம்மாவுக்கு எவ்வளவு சாஃப்டா கொடுத்தாலும் அது கஷ்டம் தோணுச்சு. ஆனா அப்பாவினுடைய கையை பிடிச்சு அவர் அந்த டவலை வச்ச போது எங்க அம்மா அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அந்த கட்டத்துக்காக எழுதப்பட்ட குறளாக அது ஏன் இருக்கக்கூடாது? அப்படிதான் இருக்கலாம். ஒருவேளை வள்ளுவர் நம்ம நினைச்சதை விட வயசான தம்பதிகளை பார்த்து கூட அந்த கவிதையை எழுதிருக்கலாம் தானே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மாவுடைய வீட்டுல நடந்தது வள்ளுவருக்கு எப்படி தெரியும் என்றால், கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது. அது நித்தியமான நிரந்தரத்துவமான நிகழ்காலத்தில் மாத்திரமே ஜீவித்திருப்பதுதான் கவிதை. அப்ப ஏன் கவிதையை படிக்க வேண்டும் என்றால், நம்முடைய அன்றாட வாழ்க்கை நம்மை சுற்றி ரொம்ப கடுமையா இருக்கு. இன்னும் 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 கடுமையாகி கொண்டே போகிறது. மேலும் மேலும் கடுமையாகி போகிற வாழ்க்கையில் நம்முடைய மனசிலே இருக்கிற ரம்யமான விஷயங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நமக்கு கவிதைகளை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. இப்ப அண்ணாச்சியினுடைய சில கதைகளை நீங்க எடுத்துக்கிட்டா அது கதை தான், ஆனா அது கதை இல்லை, அது கவிதை தான். அண்ணாச்சியினுடைய ஒரு கதையை வேகமா சொல்லிடுறேன். அது திருநெல்வேலிக்காரங்களுக்குன்னே அவர் பிரத்யேகமா எழுதுவாரு. இந்த கதையினுடைய கதாநாயகி பேர் பகவதி. பகவதியும் அவங்க வீட்டுக்காரர் சின்ன வயசு பொண்ணுதான், அப்பதான் ஒரு பிள்ளை இருக்கு, ஒரு வயசு 2 வயசு பிள்ளை இருக்கு. பகவதியும் அவர் வீட்டுக்காரரும் இருக்காங்க. பகவதியனுடைய தங்க லோகு வந்து ஊர்ல இருந்து வந்திருக்கா, அக்காவை பாக்குறதுக்காக வந்திருக்கா. இப்ப இந்த மச்சினிகள் சின்ன ஒய்ஃபோடைய சிஸ்டர்ஸ் சின்ன பசங்க வந்தாக்க தன்னுடைய அத்தானை வந்து பயங்கர ஹீரோ வர்ஷிப் பண்ணுவாங்க. அத பல பேர் வந்து கொஞ்சம் விகல்பமா சித்தரிப்பாங்க. எங்க அண்ணாச்சிக்கு அதெல்லாம் செய்யவே தெரியாது. அவருடைய உலகத்தில் எல்லாமே பவித்திரமானது, எல்லாமே புனிதமானது. அவருடைய உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் நிறைவானவர்கள். அவர்களுக்கு குறைகள் இருந்தால் கூட அதுவே நிறைகள் தான். இவர் இந்த பொண்ணு, இந்த ஒய்ஃபோடைய தங்க வந்து சும்மா தன்னோட அத்தானை வந்து வம்பு கேட்கிறா. அத்தா எப்பவாவது உங்க வீட்டுல கிளி வளர்த்திருக்கீங்களா? இல்லப்பா அப்படின்றார். பூனை வளர்த்திருக்கீங்களா? இல்ல, வாய்ப்பே இல்லை. ஆனா நாயாவது வளர்த்திருக்கீங்களா? எதுவுமே செஞ்ச சரி அதெல்லாம் விடுங்க, நாங்கெல்லாம் வீட்டுல பட்டாம்பூச்சியை பிடிச்சு கொஞ்ச நேரம் வச்சிருப்போம், அதையாவது செஞ்சிருக்கீங்களா? இவர் யோசிச்சு பாக்குறாரு, இல்லையே நான் அதை கூட செஞ்சது இல்லையே. அதை கூட நீங்க செஞ்சது இல்லையா? எங்க அக்கா யார கட்டியிருக்கா, மனுஷனையா ராட்சசனையான்னு அந்த பொண்ணு கேக்குது.
அப்போ இவருக்கு வந்து தன்னுடைய மனைவி அதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு இந்த ஆளுக்கு கேட்கணும்னு ஆசை. அதாவது தன்னுடைய மச்சரிச்சு கேலி பண்ணிட்டா மனைவி அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறான்னு இவருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அவங்க மனைவி அம்மைதான் பகவதி சமையல் உள்ள இருந்து அப்பதான் வெளியில வர்றா. பெண்கள் ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு போகிற போது இன்னும் அழகாக தோன்றுகிறார்கள் அண்ணாச்சி எழுதியிருக்கார். இவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த தங்க கேக்குற, அக்கா நீ சொல்லு, நீ கட்டிருக்கிய, அவர் என்ன மனுஷனா ராட்சசனா? என்னன்னே சொல்லாம திடீர்னு மனுஷனா ராட்சசனா நான் என்னடி சொல்றது? மனுஷன் மனுஷனா இருக்கிற நேரத்துல மனுஷனா இருக்கணும், ராட்சசனா இருக்க வேண்டிய நேரத்துல ராட்சசனா இருக்கணும்னு பகவதி பதில் சொல்றா. அப்புறம் என்ன பஞ்சாயத்துன்னு கேக்குறா. வந்து உக்காந்த உடனே உங்க வீட்டுக்காரர் ஒரு கிளிய கூட வளர்த்தது இல்லையா, ஒரு பூனை கூட அவருக்கு தெரியாதா, ஒரு நாயை கூட வளர்த்தது இல்லையா, அவர் என்ன மனுஷனான? இவர் இந்த கணவர் சொல்றாரு, பகவதி இவ இதெல்லாம் சொல்லி உன்னை திரும்ப அம்மா வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுவா போல இருக்குமா, என்கிட்ட இருந்து பிரிச்சு அவ்வளவு பெரிய குற்றப்பத்திரிகை என் மேல வைக்கிறான். ஆனா இவங்க நினைச்ச மாதிரி பகவதி இதை ஜாலியா எடுத்துக்கல. திடீர்னு அவ நினைவு எங்கேயோ போயிருச்சு. அவ சொன்னா, எங்க அப்பா ஒரு வாத்தியாரு, எங்க வீட்டுல நாங்க 7 பொம்பளை பிள்ளை 4 ஆம்பளை பிள்ளை. இவ்வளவு பிள்ளையும் பெத்ததுக்கு பிறகு எங்களை வளர்த்ததுக்கு பிறகு திடீர்னு அம்மா இறந்துட்டாங்க. எங்க அப்பா ஒத்தையாளா எங்களை வளர்த்தாரு. அவர் வளர்த்தாரு என்ன, நாங்க ஒருத்தர் ஒருத்தர் வளர்த்துக்கிட்டோம். இதுல இந்த மாதிரி வளர்ந்த போது நாயையும் பூனையும் கிளியையும் வளர்க்கறதுக்கு எங்களுக்கு எங்க நேரம் கிடைச்சிருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் நாங்க வளர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே இறந்து போன அம்மாவினுடைய நினைவினால் பகவதியினுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. அக்கா அழுவுறத பார்த்து தங்க லோகுவுக்கு உடனே அழுக வருது. இப்ப பகவதி சொல்ற, எங்க அம்மா இறந்த போது எங்க வீட்டுல மொத பிள்ளைக்கு 27 வயசு, கடைசி பிள்ளை லோகுக்கு 1.5 வயசு. இந்த ரேஞ்சில எங்க வீட்டுல இவ்வளவு பிள்ளைகள் நாங்க வளர்ந்தோம். ஆனா என்ன ஒண்ணு எங்க அப்பா எங்களை குறையா வளர்க்கல, நல்லா தான் வளர்த்துருக்கோம். இப்ப கூட எங்களை பார்த்தா நாங்க எங்க ஊருக்கு போனா ஆச்சி சொல்லும், உங்க அம்மா உங்களெல்லாம் பார்த்தா உங்க அம்மா ஞாபகமாவே இருக்குடின்னு சொல்லும். நாங்களும் எல்லாரும் ஒரே போலதான் வளர்ந்தோம். எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை பிள்ளையோடைய அழகு எதுல இருக்கு தெரியுமா? தலைக்கு குளிச்சு முழுகின ஒரு பிள்ளைக்கு கையில ஒரு சினுக்கோரிய கொடுத்து வகுடு எடுக்க சொன்னா கொஞ்சம் கூட கை பெசகாம வகுடு எடுக்கணும், எந்த வேலை செஞ்சாலும் முழுமையா செய்யணும்னு எங்க அம்மா சொல்லித்தான் எங்களை வளர்த்தாங்க. இதெல்லாம் அந்த திருநெல்வேலி லாங்குவேஜ் இது எல்லாமே. உடனே இவர் நினைச்சு பாத்துக்கிறாரு, கணவர் நினைச்சு பாத்துக்கிறாரு, உண்மைதான். அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு லோகு வந்து 2-3 நாளா அவதான் கோலம் போடுறா. அவ்வளவு நாளா மனைவி பகவதி தான் வீட்டு வாசல்ல கோலம் போடுவா. லோகு வந்து 2-3 நாளா அவ கோலம் போடுறா. அக்கா காரியோட கோலத்துக்கும் தங்கக்காரியோட கோலத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல. புள்ளி வைக்கிறதுல இருந்து அந்த கோட்டை சுழிக்கிறதுல இருந்து அச்சு போன மாதிரி ஒன்னாவே இருக்கு. அவங்க அத்தை சொன்னாங்களாம், இவன் அத்தை வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க கேட்டாங்க, என்ன அத்தை விலாசமே இல்லாம எப்படி வீட்டுக்கு வந்தீங்க? ஆமா, வாத்தியார் மக வீட்டுக்கு வர்றதுக்கு விலாசம் வேற வேணுமாக்கும், வாசல்ல இருக்கிற கோலத்தை பார்த்தாலே தெரியுது இந்த வீட்டு பொண்ணு போட்ட கோலம்னு.
என்று அண்ணாச்சி எழுதுகிறார். அப்புறம் அந்த பகவதி சொல்றா, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் வளர்த்துக்கிட்டோம், ஆனா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ஜூக்கு போறோம்னு வச்சுக்கோ, ஏன் அங்க ஒரு இடத்துல மான் வந்து முகத்தை முகத்தை நீட்டினா நான் ஒரு பிடி புல்ல கொடுப்பேன், லோகு நீ கூட ஒரு பிடி புல்ல கொடுப்ப, உங்க அத்தா வந்து 2-3 பிடி புல்ல கொடுக்காம ஓய மாட்டாரு, அது போராதா மனுஷனுக்கு என்று பகவதி கேட்டார். அந்த கணவர் பதில் சொன்னார், ஆமா இந்த உலகத்துல புல்லுக்கா பஞ்சம்னு கேட்டார். உடனே லோகுவினுடைய கண் கலங்கியது அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருக்காரு. இந்த உலகத்துல புல்லுக்கா பஞ்சம், அந்த இடத்துல புல்லுன்றது புல்லா, நாம கொடுக்கறதுக்காக இருக்கிற அன்புக்கு இந்த உலகத்துல என்ன பஞ்சம்ன்ற விஷயத்தை தானே அண்ணாச்சி எழுதியிருக்காரு. இந்த கதையை படிச்சு முடிச்சப்போ எவ்வளவுதான் உங்களை சுற்றி இருக்கிற வாழ்க்கை கடுமையான வாழ்க்கையாக இருந்தால் கூட ஒரு துளி அன்பை நம்மிடமிருந்து இன்னொரு ஜீவனுக்கு கொடுத்து விட முடிகிற வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் அதுவே போதும்னு நமக்கு தோணுது இல்ல? அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை நம்முடைய நெஞ்சத்துக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு தமிழ் எழுத்தாளர் இருக்கிறார் என்றால் அவர்தான் வண்ணதாசன். அவரைத்தான் இன்றைக்கு இந்த மண்ணும் இந்த அரங்கமும் கௌரவிக்கிறது. மக்களை நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் கவிதைகள் நம்மை வாழ்க்கையை ரசிக்க செய்கிறது. அது மாத்திரமில்ல, சில கவிதைகள் தான் நம்மை வாழவே வைக்கிறது. சில கவிதைகள் தான் வாழ வைக்கிறது. இதோ இந்த மண்ணில் பிறந்த பாரதி எழுதினான், வஉசியை செக்கிழுக்க வைத்தார்கள் என்ற செய்தி பாரதியினுடைய காதுக்கு வருகிறது. உடனே எழுதினான், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ, மாதரையும் மக்களையும் வன்கண்மையார் பிரிந்து காதல் இளைஞர் கருத்தழிதல் காண்பாயோ, மேலோர்கள் வெஞ்சிரையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதுமே காண்கிலையோ, எண்ணற்ற நல்லோர் இதயம் கலங்கி இரு கண்ணற்ற சேய் போல் கலங்குவதும் காண்கிலையோ என்று மகாகவி பாரதி கண்ணீரோடு எழுதினார். அந்த கவிதை எழுதப்பட்டு 110 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது. பாரதி உயிரோடு இல்லை, வஉசி உயிரோடு இல்லை. அவர்கள் யாரால் சிறைப்பிடிக்கப்பட்டார்களோ அந்த பிரிட்டிஷ்காரனுடைய சாம்ராஜ்யம் முடிந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது. எல்லாம் முடிந்தது. ஆனால் கவிதை முடிவில்லாமல் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதான் நான் சொன்னேன், கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது. அது எப்போதும் நித்தியமான நிகழ்காலத்தில் மாத்திரமே வாழ்வதுதான் கவிதை. இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே கவிஞர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? எங்கள் பாரதி 39 வயதிலே இறந்து போனான். பாரதியினுடைய கான்டெம்பரரி, அவர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த தாகூர் கிட்டத்தட்ட 90 வயதுக்கு மேலே வாழ்ந்தார். தாகூருக்கு நோபல் பரிசு கிடைத்தது, பாரதிக்கு ஒரு பரிசும் கிடைக்கல. தாகூர் நினைத்தபடி சாந்தி நிகேதனை கட்டமைக்கக்கூடிய வாய்ப்புகளை காலம் தாகூருக்கு கிடைத்தது. பாரதியினுடைய கனவுகள் ஏதாவது நிறைவேறியதா என்று எனக்கு தெரியவில்லை.
எனக்கு தெரியல, ஒன்னு ரெண்டு நிறைவேறி இருக்கலாம், பெரும்பாலான கனவுகள் நிறைவேறவில்லை. இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்று அவன் கண்ட அந்த அடிப்படை கனவு நிறைவேறுகிற போது கூட பாரதி உயிரோடு இல்லை. இது எதுவுமே கிடைக்க பெறாமல் 39 வயதில் பாரதி காலமானது யாருக்கு சம்மதம்? கம்பன் கம்பராமாயணத்தை எழுதிய பிறகு சோழ மன்னனுடைய அவையில் சோழனுக்கும் கம்பனுக்கும் ஏதோ பிரச்சனை வந்திருக்கிறது. அது அம்பிகாபதி அமராவதி காதல் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். அதற்கு ஆதாரம் இல்லை. ஒருவேளை அதுவாகவும் இருந்திருக்கலாம், வேற ஏதாவது ஒன்று. சோழனை பார்த்து கம்பன் சொன்னான், மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன் என்று சோழ மன்னனை பார்த்து கேட்டுவிட்டு கம்பன் தன்னுடைய நாட்டை விட்டு வேறு ஒரு நாட்டுக்கு போனான் என்று இங்கே இந்த மண்ணிலே கதை இருக்கிறது. எந்த எழுத்தாளர் இந்த மண்ணை சேர்ந்த புதுமை பித்தன் தமிழ்நாட்டில் எழுத்தாளராக வாழ முற்படுவது அபாயகரமானது என்றே எழுதிவிட்டு வறுமையிலே மறைந்து போனார் புதுமை பித்தன். எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், கலைஞர்கள் எப்போதும் சமூகத்தால் கொண்டாடப்படுவது இல்லை. அதனால போகன் என்ற கவிஞர் எழுதிய ஒரு கவிதை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் உங்களுக்கு எல்லாம் வரலாம். புறக்கணிக்கப்படுவது, எனக்கு திறமை இருந்தும் புறக்கணிக்கப்படுகிறார். அந்த நெருப்பிலே வாழ்கிற ஒரு கலைஞனோ கவிஞனோ இந்த கவிதையை படித்தால் போல எழுந்து நின்று விடுவான். போகன் அந்த கவிதையில எழுதுகிறான். போகனும் நண்பரும் பேசிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. போகன் நண்பரிடம் சொல்லுகிறான், என்னுடைய அகங்காரம் என்னுடைய படிப்பிலிருந்தும் என்னுடைய எழுத்திலிருந்தும் வருவது அன்று. புரியுது தானுங்க? இந்த கவிஞர்களுக்கு எல்லாமே ஒரு கெத்து இருக்கும் தானே, எங்க அண்ணாச்சிக்கு கிடையாது, மத்தபடி ஒரு கெத்து இருக்கும் தானே. இந்த கவிஞன்னாலே ஒரு அப்படி பார்க்கிற பார்வை இருக்கும் தானே. என்னுடைய அகங்காரம் என்னுடைய படிப்பிலிருந்தோ என்னுடைய எழுத்திலிருந்தோ வருவது அன்று. இப்ப நண்பன் கேட்கிறான், அப்புறம் எதிலிருந்து வருது? என்னுடைய அகங்காரம் என் துயரங்களிலிருந்து வருவது, நான் பட்ட துன்பங்களிலிருந்து வருவது, நான் பட்டு கொண்டிருக்கிற துயரங்களிலிருந்து வருவது. உடனே நண்பன் கேட்டான், துயரம் வந்தால் பணிவு தானே வரும், அகங்காரம் எப்படி வரும் என்று நண்பன் கேட்டான். நல்ல கேள்விதானே. திரும்ப திரும்ப வாழ்க்கை போட்டு போட்டு அடிச்சா கீழே தானே குனிவான். ஐயா ஐயா கொஞ்சம் ஐயா கொஞ்சம் கவனிங்கய்யா, என்னையும் பார்த்துங்க, இன்னும் தானே குனிவான். துயரம் வந்தால் பணிவு தானே வரும், அகங்காரம் எப்படி வரும் என்று நண்பன் கேட்டான். அதற்கு போகன் பதில் சொன்னார், துயர் உற துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிருகிறவன் கவிஞன் என்று போகன் பதில் சொன்னார். காலனை தன் காலருகே அழைத்து, காலா என் காலருகே வாடா, சற்றே உன்னை மிதிக்கிறேன் என்று சொன்ன பாரதியை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் தானே. அவன் அப்படி சொன்ன போது அவன் கையிலே காலணா கூட இல்லை.
என்னுடைய கடைசி மூச்சு என்பதே என் துன்பங்களின் மீது நான் காரி உமிழ்கிற மூச்சாகத்தான் இருக்கும் என்று போகன் கவிதையை முடிக்கிற போது என்னுடைய உடல் சிலிர்த்து போனது. ஏனென்றால் அது தனிப்பட்ட ஒரு கவிஞருடைய கவிதை அல்ல. துயரத்திலே வாடிக்கொண்டிருக்கிற எத்தனையோ படைப்பாளிகளுக்கு, கவிஞர்களுக்கு, கலைஞர்களுக்கு போகன் தந்திருக்கிற உயிர் சக்தி அது. இந்த ஒரு லைனை மாத்திரம் வச்சுக்கோங்க. துயர் உற துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிருகிறவன் கவிஞன் என்றால் கவிஞன் ஒரு சமூகத்துக்கு எவ்வளவு தேவையானவன் என்பதை இந்த கவிதையை காட்டிலும் எப்படி சொல்லிவிட முடியும்? கிட்டத்தட்ட என்னுடைய நேரத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். எனக்கு அண்ணாச்சியை பத்தி ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், நம்மை சுற்றி இருக்கிற வாழ்க்கையை நாம பெரும்பாலும் கவனிப்பதே இல்லை. இப்ப வீட்டு வாசல்லயே ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்தை என்னைக்காவது ஒரு 30 செகண்டுக்கு மேல நாம பார்த்திருக்கோமா? பிள்ளைங்களையே பாக்குறதுல மரத்தை எங்க பாக்குறதுன்றார் ஒருத்தர். திடீர்னு சொல்ற, ஓ என்னை விட ஒசரம் ஆயிட்டானேன்னு மகனை பத்தி சொல்றாரு. ஐயோ என்னை விட ஒசரம் ஆயிட்டானே, ஒரே நாள்ல அவன் ஒசர்றதுக்கு அவன் என்ன மூங்கில் செடியா? அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவர் பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் பிறகு ஒரு பெரிய ரிஷிங்க, அவரு ஒரு ஒரு விளக்க உரை பிரம்மசூத்திரத்துக்கு எழுதுறாரு. அதுல ரொம்ப முழுகிட்டாரு. அதாவது நிமிர்ந்து பார்க்காமலே வேலை செய்வாங்கல்ல சில பேரு, அந்த மாதிரி. இப்ப கூட ஒரு ஒரு பெரும் நிறுவனத்தினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, நீங்க ஒரு வாரத்துக்கு 90 மணி நேரம் வேலை செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க வேலை செய்யணும், நீங்க வீட்லயே இருந்து மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்த்து அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அவன் மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்க்குதுன்னு அவன் முடிவு பண்ணட்டும் சார், உங்களுக்கு என்ன சார், அப்படிதானங்க. இவர் வந்து பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம்னு சொல்லுவாங்க, விளக்க உரை. அந்த அந்த ஒர்க்லயே முழுகிட்டாரு. அவர் மனைவியை அவர் நிமிர்ந்தே பார்க்கல. அந்த மனைவி இந்த சாப்பாடு கொடுக்கும்போது கையை பார்க்கிறாரு. சாயங்காலம் ஆனா அந்த அம்மா விளக்கு ஏத்தும் போது அந்த கையை பார்க்கிறார், முகத்தையே பார்க்கல. பல ஆண்டுகள் ஓடிவிட்டது. ஒரு நாள் திடீர்னு விளக்குல திரி இழுத்துருச்சு, விளக்க வெளிச்சம் கம்மியாயிருச்சு. அப்ப அந்த அம்மா வந்து எண்ணெய் ஊத்தும் போது எதேச்சியா பார்த்துட்டு கேட்டாரு, அம்மா நீங்கள் யார் என்று கேட்டார். எவ்வளவு கடுப்பா இருக்கும்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அது சொல்லிச்சு, நான் தான் உங்க மனைவி, நீங்க பல வருஷமா எழுதிக்கிட்டே இருக்கீங்க, நான் தான் சாப்பாடு போட்டு விளக்கேத்துறேன் தினம்னுச்சு. அவர் சொன்னாராம், ஐயோ நான் இவ்வளவு நாள் உன் முகத்தையே பார்க்கலையே, சரி ஒண்ணு செய்யற, இந்த புத்தகத்துக்கு உன் பெயரை வைக்கிறேன்னு பாமதி பாஷ்யம்னு அந்த அம்மா பேர் பாமதி, பாமதின்னு பேர் வச்சாராம். நான் மட்டும் பாமதியா இருந்தேன்னா பேரு கீரு வைக்காத, தொலைஞ்சு போன என் வாழ்க்கையை திரும்பி கூட நான் கேட்டிருப்பேன். அந்த அம்மா பாவம் அதெல்லாம் கேட்கலன்னு நினைக்கிறேன்.
நம்ம சுற்றி இருக்கிற மனைவியும் பிள்ளைகளையுமே நாம பார்ப்பதில்லை. மரத்தையும் செடியையும் பறவையும் கொடியையும் மேகத்தையும் பார்த்திருப்போமா என்ன? அண்ணாச்சியோட இந்த ஒரு கதை அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஒரு 2 நண்பர்கள், 2 பேரும் ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க. அதுல ஒருத்தர் வந்து நண்பர்கிட்ட சொல்றாரு, நாளைக்கு ஒரு பால் காய்ச்சு, நானும் அவளும் போறோம், என் மகன் வீட்டுல இருப்பான், நீ போய் அவனை என் வீட்டுல பாரு. ஏப்பா உன் மகனை தான் நான் அடிக்கடி பாக்குறேனே, நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? இல்ல இல்ல, நான் இல்லாதப்போ நீ அவனை போய் பாரு. என்னப்பா என்ன விஷயம்? என்னப்பா சொல்றது, இந்த கால பசங்களை பத்தி உனக்கு தெரியாதா? 3 அரியர் வச்சிருக்கான்ப்பா. அண்ணாச்சி இந்த கதையை எழுதி 20 வருஷம் ஆச்சு. இப்ப இருக்கிற பையனா இருந்தா 17 அரியர் வச்சிருப்பான். 3 அரியர் வச்சிருக்கான். எனக்கு அவன்கிட்ட நேரடியா சொல்ல ஒரு மாதிரி சங்கமா கஷ்டமா இருக்கு. தோளுக்கு மேல வளர்ந்த பையன் என்ன ஐடியால இருக்கானே புரியல. பணம் கட்டி கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறேன், 3 அரியர் வச்சிருக்கான், நேரா கேட்க கஷ்டமா இருக்கு, நீ கொஞ்சம் போய் அவன்கிட்ட நான் இல்லாதப்போ பேசிப்பாரு. இப்ப இவருக்கு கஷ்டமா இருக்கு, ஐயோ இந்த காலத்து பசங்க நம்ம பேச்ச கேட்பாங்களா, பெத்த பிள்ளையே கேட்கறது இல்லை. இன்னொருத்தரோட பையன் நல்ல வேளை அண்ணாச்சி கதை எழுதின ஆளாச்சு, இப்ப நான் என்ன சொல்லியிருப்பான், உங்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பான்? பூமர், பூமர் அங்கிள் வந்துட்டாரு. அதனால இவர் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நண்பர்கிட்ட நோன்னு சொல்லவும் முடியல. வீட்டுக்கு போயிட்டாரு. பையன் இருக்கான். பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, வாசல்ல விழுந்து கிடக்கு நாகலிங்க பூ, மரத்துல இருந்து கொட்டி நாகலிங்க பூ விழுந்துருக்கு. பையன் நாகலிங்க பூவையே பாத்துட்டு இருக்கான். இவரும் பக்கத்துல போய் பாக்குறாரு. வாங்க அங்கிள், இந்த நாகலிங்க பூ மாதிரி ஒரு அழகான பூவை பார்க்கவே முடியாது அங்கிள். மரத்துல இருக்கும்போது இருக்கிற அழகை விட கீழே விழுந்தப்போ அழகா இருக்கிற ஒரே பூ நாகலிங்க பூ தான். பாருங்களேன், அது சுத்தி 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 யாரோ பெயிண்ட் பண்ண மாதிரி அதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு அதனுடைய அந்த இதழ்கள் பாருங்களேன். நாகலிங்க பூ பத்தி ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு, நாகலிங்க பூவோட பவள மல்லிப்பூ விழுந்து கிடத்தா அதை விட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அவர் சொல்ற, ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் அங்கிள், பன்னீர் பூ புஷ்பம் விழுந்தா கூட அதை விட அழகா இருக்கும். இவர் சொல்றாரு, எல்லாத்தையும் விட பெஸ்ட் வேப்பம்பூ தான். வேப்பம்பூ சில சமயம் அப்படியே கொட்டி கிடக்கும், சம்மர்ல வெயில் காலத்துல கொட்டி கிடக்கும், அந்த தெருவே மஞ்சளான மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரம் 2 பேரும் பூவை பத்தி பேசுறாங்க. அப்புறம் தான் அந்த பையன் சொல்றான், உள்ள வாங்க அங்கிள், வெளியிலே நிக்கிறீங்களே. உள்ள போறாங்க. உள்ள போனா அருணா சாய்ராமோட பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த அப்பதான் அருணா சாய்ராம் பாட வந்திருக்காங்க. நான் சொன்னேன்ல இந்த கதை வந்து 20 வருஷத்துக்கு மேல. அப்பதான் அருணா சாய்ராம் பாட வந்திருக்காங்க. இந்த பாடகி பாடுகிற போது அந்த கம்பீரமும் அந்த முகத்துல இருக்கிற பாவங்களும் பார்த்தா பரவசமா இருக்குல்ல. அருணா சாய்ராம பத்தி 2 பேரும் பேசிட்டாங்க. இப்படியே ரொம்ப நேரம் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா இவருக்கு கடைசியில ஐயோ எதுக்கோ வந்துட்டு நான் எதையோ பண்ணிட்டு இருக்கேனே.
அப்புறம் என்ன விஷயம்? அந்த பையன் சொல்றான், அங்கிள் எனக்காக நீங்க எங்க அப்பாட்ட பேசணும். இவருக்கு திக்குங்குது, இப்படி தாண்டா உங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சான், அவனுக்காக ஒன்ட்ட பேசி உனக்காக அவன்கிட்ட பேசி என்னடா ரெண்டு பேரும் மனசுக்குள்ள. அப்படியா, உங்க அப்பாட்ட நீயே பேசலாமே, அவர்கிட்ட சொல்ல எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு அங்கிள், நீங்க சொல்லுங்க. என்னப்பா சொல்லணும்? எங்க அப்பாட்ட சொல்லுங்க, 3 அரியர் வச்சிருக்கேன், ஆனா நான் இந்த தடவை முடிச்சிருவேன்னு எங்க அப்பாட்ட சொல்லுங்க, என்னோட பொறுப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே இவர் கேட்கிறாரு, இவ்வளவு பொறுப்பு தெரிஞ்ச பையன் முதல்லயே அரியர் இல்லாம இருந்திருக்கலாம் தானடா அப்படின்னு கேட்கிறாரு. சொன்னா கரெக்ட் தான், ஆனா இந்த நாகலிங்க பூ, பன்னீர் புஷ்பம், வேப்பம்பூ, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறதுலயே மனசு போயிருச்சு. பார்த்தா அதோட பார்த்து நிறுத்த முடியுமா? கல்லூரியில சில அழகான பெண்கள் வேற இருக்காங்க, அவங்களையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் தேவையில்லாத சில நண்பர்களோட பிரிவுகள்லாம் வந்துச்சு, அதுலலாம் மனசை விட்டுட்டேன். ஆனா இப்ப எனக்கு தெரிஞ்சு போயிருச்சு, எங்க அப்பா கவலைப்படுறாருன்றதும் எனக்கு புரியுது. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள், நான் பொறுப்பில்லாதவன் இல்லை அங்கிள், கொஞ்சம் திசை திரும்பிட்டேன், நான் இனிமே சரியாயிருவேன் அப்படின்ற நம்பிக்கையை எங்க அப்பாவுக்கு கொடுங்க அப்படின்னு பையன் சொல்றான். அண்ணாச்சிக்கு கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. அந்த கீழே இருக்கிற நாகலிங்க பூவை பாக்குறாரு. இதை விட அழகானது இந்த உலகத்துல ஏதாவது இருக்க முடியுமா? இருக்க முடியும். அந்த பையனோட கண்ணுல ஓரமா ஒரு கண்ணீர் துளி வந்ததுல அதுதான் எல்லாத்தையும் விட அழகானதுன்னு அவர் நினைச்சுக்கிறார். நம்ம பிள்ளைகளை பத்தி நமக்கு சின்ன பயங்கள் இருந்தா இந்த கதையை படிங்க, பயம்லாம் போயிடும். அண்ணாச்சியினோட வேலை அதுதான். வாழ்க்கையை பற்றி நமக்கு இருக்கிற சந்தேகங்களை, பயங்களை, இந்த வாழ்க்கை ரொம்ப கொடூரமானதோன்னு நமக்கு தோன்றுகிற சில விஷயங்களை நம் மனத்திலிருந்து எடுத்து வெளியே போட யாருடைய எழுத்துக்காவது சக்தி இருக்கிறது என்றால் அது வண்ணதாசன் என்கின்ற கவிஞனுடைய எழுத்துக்கு இருக்கிற சக்தி.